ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் மயக்கம். பிசாசானவனுடைய இச்சையின்படி செய்ய அவனால் பிடிபட்டிருக்கிற அவர்கள் மறுபடியும் மயக்கம் தெளிந்து அவன் கண்ணிக்கு நீங்கத்தக்கதாகவும் சாந்தமாய் உபதேசிக்க வேண்டும். 2 தீமோத்தேயு 2வது அதிகாரம் 26வது வசனம். பள்ளிகளில் காலை தியானம், கொடியேற்றம் போன்ற நிகழ்ச்சிகளில் மாணவர்கள் திடீரென்று மயங்கி விழுந்து விடுவார்கள். அவர்கள் நெடுநேரம் நின்றதால் மூளைக்கு தேவையான அளவு இரத்தம் செல்லாததினால் அப்படி நடைபெறுகின்றது என்று சொல்லுகின்றார்கள். மயக்கம் என்ற பதத்தை மருத்துவத்தில் சின்கோப் என்று அழைக்கின்றனர். மயக்கம் என்பது குறுகிய நேரமே இருக்கும். இழந்த சுயநினைவை உடனே திரும்ப பெற்று விடுவார்கள். இது பொதுவாக இளம் வாலிப பருவத்தினருக்கும் வயதானவர்களுக்குமே வரக்கூடிய பிரச்சனை. இதற்கு உடனடி சிகிச்சை மூளைக்கு செல்லும் இரத்த ஓட்டத்தை சீரடைய செய்ய வேண்டும். அதற்காக மயக்கமடைந்த நபரை கீழே படுக்க வைத்து கால்களை சற்று உயர்த்தி வைக்க வேண்டும். கூடுமான மட்டும் படுத்திருக்கும் இடம் அமைதியாகவும் காற்றோட்டமாகவும் இருத்தல் நல்லது. அதிக நேரம் உணவு அருந்தாமல் இருத்தல், குறைவான இரத்த அழுத்தம் உள்ளவர்கள், இரத்தத்தில் சர்க்கரை அளவு குறைதல், மிக குறைவான அளவு உணவும் திரவமும் எடுப்பவர்கள், தூக்க குறைவு, மிகவும் சூடான அறையில் அதிக நேரம் இருத்தல், அதிக துக்கமடைதல் போன்றவை மனிதர்கள் மயக்கமடைய காரணமாக அமைகின்றன. எல்லாவித மயக்கமடைதலுக்கும் ஒரே விதமான சிகிச்சை பலனளிக்காது. கொடுக்க வேண்டிய சரியான சிகிச்சையை உடனடியாக கொடுக்க வேண்டும். மயக்கமடைதலை எளிதாக எடுத்துக்கொள்ள இயலாது. சரியான சிகிச்சை கொடுக்காவிட்டால் மயக்கமடைந்தவர்கள் மரணமும் கூட அடையலாம். ஆவிக்குரிய மயக்கம் பற்றி பார்ப்போம். சாத்தான் யார் யாரை எப்படி மயக்கினால் அவன் பக்கம் இழுக்கலாம் என்று அறிந்து வைத்திருக்கிறான். ஐஸ்வர்யத்தின் மயக்கம், மத்தேயு 13வது அதிகாரம் 22வது வசனம். இன்றைக்கு பெரும்பாலான மக்கள் பணத்தில் மயங்கித் திரிவதால் அவர்கள் என்ன வசனம் கேட்டாலும் அது பலனற்று போகிறது. நீங்கள் பண மயக்கத்தில் இருக்கின்றீர்களா? மிகவும் இக்கட்டான நிலையில் இயேசு சீசர்களை ஜெபிக்க அழைத்தார். அவர்கள் ஜெபிக்க முடியாதபடி நித்திரை மயக்கமாய் இருந்தார்கள். மத்தேயு 26வது அதிகாரம் 43வது வசனம்.
ஜெபிப்பதற்காக சிறிது நேரம் கூட ஒதுக்க முடியாதபடி உங்களுக்கு நித்திரை மயக்கம் இருக்கிறதா? சிகிச்சை தேவை. வசனத்தை பிரசங்கிக்க வேண்டிய போதகர்களும் சில நேரங்களில் தூக்க மயக்கமாய் புலம்புகிறார்கள். ஏசாயா 56வது அதிகாரம் 10வது வசனம். போதகர்களே, மயக்கம் தெளிந்து தெளிவாய் பிரசங்கியுங்கள். இதற்கு முக்கிய காரணம் என்னவென்றும் தியான வசனத்தில் உள்ளது. யார் வேண்டுமென்றாலும் ஆவிக்குரிய மருத்துவராக செயல்பட்டு மயக்கம் தெளிய வைக்கலாம். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.